சாமி, நீங்க தயவு செஞ்சு கிளம்புங்க. உங்க prank பண்ணது பெரிய தப்பு.
அதெல்லாம் முடியாது. எப்படி போக முடியும்? அப்படியே அடிக்க வருவாரா?
நீ ஏமா அப்புறம் வந்த?
சரி, நீங்க அடிங்க பாக்குறேன். நீங்க அடிங்க, நீங்க அடிங்க பாக்குறேன்.
என்ன அடிங்க?
இப்ப என்ன சொல்ல போற?
கையெடுங்க ஃபர்ஸ்ட்.
இப்ப வரீங்களா இல்லையா?
எங்க வரணும்?
நான் தான் ஆல்ரெடி சொல்லிட்டேனே.
எதுக்கு வரணும்? எதுக்கு
இந்த பிரபா போன் பண்ண எடுக்க மாட்டியாடா?
தான் பண்றாங்க? ஏன் ஆபீஸ் வரீங்க?
என்ன நான் அதான் சொன்னேன், நீ தான் சொன்னேங்க, அவன் வந்து prank தான் பண்றான்னு சொல்லிட்டு.
உங்க இஷ்டத்துக்கு வருவீங்க, prank பண்ணுவீங்க, போவீங்க. நாங்க என்ன இங்கிலீஷ்?
நீங்க எதுக்கு ஆபீஸ் வரீங்க? அதுக்கு ஆபீஸ் வருவீங்களா?
ஆமா, போன் பண்ண எடுக்கணும்ல.
நான் எதுக்கு இங்க எடுக்கணும்? அந்த prank சொல்றேன்.
ஏய், அதுக்கு ஏன் ஆபீஸ்ல வரீங்க? நீங்க ஃபோன் பண்ணி ஆபீஸ் வரீங்க நீங்க? என்னன்னு கேளு. நீ தானே இது பண்ண prank பண்ண love பண்ண சரியா? அந்த பொண்ணு என்ன சொல்லுது, அவ லவ் பண்றேன் அவ்வளவு பொண்ணு ஆபீஸ் தெரியும். இது நீங்க தான் சமாளிக்கணும். அந்த பொண்ணு வேணாம் வேணாம், ஆள் பார்க்க மாறி கேரளா பொண்ணு சொல்லிட்டு போனீங்க
எல்லாரையும் prank
ஆள் பக்கம் ஒரு மாதிரி இருக்கா? என்ன இருக்கு?
பாருங்க, ஃபோன் பண்ணீங்க, நான் எடுக்கல. நான் எதுக்கு எடுக்கணும்?
இல்ல.
நான் அன்னைக்கே சொல்லிட்டேன், அது prank இல்ல பண்ணுங்கன்னு சொல்லிட்டேன்.
அழுஸ்ட்டு
அது எப்படி உங்க விருப்பத்துக்கு வருவீங்க?
உங்க ஃப்ரெண்ட் கிட்ட போய் கேளுங்க, அவன் சொல்லி தானே பண்ணோம்.
என் ஃப்ரெண்டு யாரு? யாரு அது? யாருமே எனக்கு தெரியாது. சாரி.
வேணுக்குமே பண்றாங்க.
நான் சொன்னேன்.
ஃபர்ஸ்ட் prank பண்ணிட்டு இங்கோட்டு நீங்க ப்ரொபோஸ் பண்ணீங்க. நாங்க அப்ப வேண்டாம்னு சொன்னோம். அப்புறம் உங்ககிட்ட ப்ரொபோஸ் பண்ணுவோம்.
நீங்க ப்ரொபோஸ் பண்ணா அது பிராங்க்ங்க. prank ப்ரொபோசல் பண்றது.
எனக்கு தெரியாது, பிராங்குக்கும் இதுக்கும் எனக்கு தெரியாது.
அன்னைக்கு உங்ககிட்ட நான் prank கேமரா எல்லாம் பேசலையா?
ஓகே, ஆமா சொன்னீங்க.
ஏன் நான் தான் சொன்னேன், கேமரா வந்து அடிக்க வந்தீங்களா?
அப்புறம் என்ன உங்க பிரச்சனை?
நான் prank சொன்னேன்.
ஒரு ஒரு
அது அப்போ இது இப்போ நான் போன் பண்ணி நீ எடுக்கல, ஓகேவா? நான் அதுதான் இங்க வந்து எடு எடுத்துதான் ஆகணும், எடுத்துதான் ஆகணும்.
நான் ஏங்க எடுக்கணும் ஃபோன் பண்ணி? முடிஞ்சிருச்சுங்க, அந்த வீடியோ போட்டாச்சுங்க, முடிஞ்சிருச்சு.
ம் நான் தான் நான் வீட்டுல வரைக்கும் பேசியிருக்கேன், சரியா?
ஏங்க prank அந்த வீடியோ
வீட்டுல பேசிதான் நான் இங்க வந்திருக்கேன்.
வீட்டுல பேசுறது
ஆமா, பண்ணிக்கணும்.
அவங்க வந்து கல்யாணம் ஆயிடுச்சு.
அதெல்லாம் விஷயம் இல்ல. இது இப்ப அதெல்லாம் ஒரு
அவங்களுக்கு கல்யாணம் பண்ணிக்கலாம் விஷயம் இல்லை. அவங்க வேணுட்டுமே வந்து பண்றாங்க. நம்ம prank பண்ணாலும் அவங்க வந்து
வேணும்னெல்லாம் பண்ணவே இல்லை. உண்மையாவே வேணும்னு பண்ணல.
எதுக்கு நீங்க ஆபீஸ் வரீங்க? எப்படி உங்களுக்கு ஆபீஸ் தெரியும்?
சரி, இப்ப எதுக்கு இந்த கேமரா சொல்லுங்க?
அதெல்லாம் உங்ககிட்ட சொல்லணும் அவசியம் இல்லல்ல. உங்ககிட்ட நான் எதுக்கு சொல்லணும்?
பிரதர், கேமரா ஆஃப். எதுக்கு கேமரா?
இந்த கேமரா
ஆஹ் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், ஆஃப் பண்ணிட்டா.
நாங்க பண்ணது எங்களுக்கே பண்ணுவீங்களா?
ஆமா, அப்படியே வச்சுக்கலாம். இதெல்லாம் நான் உண்மைதான்.
ஏங்க நான் சொல்லிட்டேன், எதுக்கு நீங்க வீடியோ எடுத்துட்டு இருக்கீங்க தேவையில்லாம?
நான்
எங்களுக்கு வீடியோ எடுக்க தெரியும்,
வீடு எடுக்கிற தெரியுமா? அப்ப எடுத்துங்க.
எங்களுக்கு அது அவசியம் இல்லை. அந்த பிரச்சனை அப்பயே முடிஞ்சிருச்சு.
ஏன்
எங்க வர புரியல.
ஆஹ் கேரளா வரணும்.
கேரளா கேரளாக்கு நான் எங்க
கேரளா கேரளா அதான் நம்ம அன்னைக்கு ப்ரொபோஸ் பண்ணி நம்ம அன்னைக்கு பேசிட்டோம்.
எங்க உங்க உங்க ஃபேமிலிக்குனா நீங்க ஃபோன் போடுங்க, நான் சாரி கேட்டுக்கிறேன். prank பண்ணதுக்கு நான் சாரி கேட்டுக்கிறேன்.
அப்படியா? அதெல்லாம் சாரி எல்லாம் சொல்ல வேண்டாம்.
அதுவும் நான் நீங்க பாருங்க, நான் வந்து நீங்க சும்மா இருக்கும்போது நான் வந்து பண்ணல, உங்க ஃப்ரெண்டு சொல்லி தான் பண்ணோம். அது தப்புன்னா நான் சாரி கேட்டுக்கிறேன்.
ஏன்
அதுக்கு நீங்க எந்த மாதிரிலாம் வந்து தேவையில்லாம பிரச்சனை பண்றீங்க ஆபீஸ்க்குள்ள? அவங்க வேணுமே பண்றாங்க, திமிரு எடுத்து போயிட்டாங்க. பாருங்க பாருங்க, ஆட்டிடியூட் அன்னைக்கு வந்து ஆட்டிடியூட்
இல்லடா, அதான் சொன்னேன். அதர் ஸ்டேட் அதர் ஸ்டேட்
அப்படியே சூம் பண்ணுங்க, சூம் பண்ணுங்க. இந்த ஃபேஸ் அப்படியே சூம் பண்ணி ஃபர்ஸ்ட் இது இந்த இத இந்த மோனை
அதர் ஸ்டேட் ஓ
பிரதர் நீங்க ஆஃப் பண்ணுங்க பிரதர்,
பேசுங்க.
பண்ணு.
நாங்க பேசிக்கிறோம்.
டேய், நான் உன்கிட்ட அப்பயே சொன்னேன், அதர் ஸ்டேட் பொண்ணு வேணாம்டா, prank
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், ஆஃப் பண்ணலாம், வேண்டாம் வேண்டாம். ஓஹோ,
ஏன் prank அவங்க கேரளால இருந்து வந்திருக்காங்க, பண்ண சொன்னாங்க, நான் சும்மா பண்ணிட்டேன்.
சொல்லிட்டேன், நீ கேட்க மாட்டேன், அது தெரியாது.
நம்ம எப்பவும் பண்றது prank.
போ சொல்டா, ஆஃபீஸ்ல வராது.
நீ அப்படி பண்ணக்கூடாது. இல்ல இல்ல, அதெல்லாம் முடியாது. நான் நான் சும்மா விட மாட்டேன்.
சரி, நான் எதுவும் பண்ணலங்க, நான் ப்ரொபோஸ் prank பண்ணல.
அது எப்படி போக முடியும்?
நீங்க என்ன வேணும்?
நீங்க தான் வேணும். சரி ஓகே, நீங்க வர வரைக்கும் இங்க இருந்து போக மாட்டேன்.
என்னங்க ஆட்டிடியூட் காட்டுறீங்களா?
ஆமா, அப்படியே வச்சுக்கோங்க.
நீங்க ஃபர்ஸ்ட் ஏந்திருங்க. ஹலோ, ஏந்திருங்க பிரபா, நீ ஆன்சர் பண்ணுங்க.
முடியாது.
உள்ள பக்கத்துல வீடு தான் இருக்கு.
இது யார்? நீங்க யார் ஃபர்ஸ்ட்?
நான்
பக்கத்துல வீடு இருக்கோ, அது இருக்கட்டும்.
ஆஃபீஸ் கிடைக்கிறது பெரிய விஷயம் எங்களுக்குலாம். நீங்க ஃபர்ஸ்ட் கிளம்புங்க, தேவையில்லாம பிரச்சனை பண்ணாதீங்க. எதுக்கு நைட் டைம்ல வரீங்க? ஃபர்ஸ்ட் பகல்ல வர வேண்டியது தானே, நைட் ஏன் வரீங்க?
இது நைட்டா? அப்படியா? ஓகே ஓகே. ஏன் விருப்பம் நான் வருவேன். உங்க உங்களுக்கு என்ன? இப்பதான் வரட்டும், நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன்.
எங்க ஹவுஸ் ஓனர்
ஹவுஸ்
பைத்தியக்காரனா இருக்கும்.
ஆமா
அதர் ஸ்டேட் பொண்ணு பைத்தியக்காரனா பைத்தியம் மாதிரி பண்ணிட்டு
உங்க ஃப்ரெண்டுக்கு உங்க ஃப்ரெண்டுக்கு அவங்க அவங்க
சரி, ஜூஸ் ஏதாச்சும் இருக்கா?
நீ போன்
என் நம்பர் இல்ல, நான் டெலிட் பண்ணிட்டேன் அன்னைக்கு.
என் ஃப்ரெண்டுக்கு நான் இது பண்ணணும். உங்க அம்மாக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்க அம்மா கிட்ட நான் பேசணும்.
நான் ஏங்க நீங்க ஏங்க பேசணும்?
உங்க அம்மா தானே என் மாமியாரு, பேசும்.
நக்கலா பண்றாங்க.
நக்கல் மாதிரி இல்ல, உண்மையாவே சீரியஸா பேசாத.
பைத்தியம் ஒண்ணு. நான் அப்பயே நினைச்சேன், எனக்கு prank வந்தப்பே நினைச்சேன் ஒரு மாதிரி பைத்தியம்.
நீ பாருங்க, பாருங்க, பாருங்க.
அதெல்லாம் இல்ல.
அன்னைக்கே prank உங்க ஃப்ரெண்டு.
கொஞ்சம் தண்ணி எடுத்து வாங்க குடிக்கிறதுக்கு.
என்ன வேற வேலை
ஆ, தண்ணி எடுத்துட்டு வாங்க.
நீங்க ஃபர்ஸ்ட் எழுந்துருங்க ஜி. ஜி நீங்க எழுந்துருங்க ஜி ஃபர்ஸ்ட்.
அது எப்படி இறங்க முடியும்?
நீங்க எழுந்துருங்க ஜி ஃபர்ஸ்ட்.
அதெல்லாம் முடியாது.
இது ஏதோ ஸ்கேம் ஸ்கேம் மாதிரி தெரியல உனக்கு.
நீங்க
ஐயோ,
எது சரி, எதுக்கு வீடியோ, எதுக்கு வீடியோ?
அதர் ஸ்டேட்லயே வந்து
நான் எதுக்கு அப்படி பண்ண போறேன்? நீங்க அன்னைக்கு prank பண்ணி என்னோட மனசு சும்மா இருந்த மனசுல வந்து நீங்க அப்படி ப்ரொபோஸ் அப்படி இப்படின்னு பேசுனீங்க.
ஏங்க நீங்க அந்த அளவுக்கு பில்டப் பண்றதுலாம் இங்க ஒண்ணும் கிடையாது.
சோ
என்னை பத்தி எனக்கு தெரியும். நீங்க முதல்ல கிளம்புங்க, கலாய்ச்சிட்டு இருக்காது.
அதெல்லாம் விஷயம் இல்ல. எனக்கு எனக்கு வீட்டுக்கு நான் வீட்டுல பேசிருக்கேன். நீங்க கேரளா வரணும், அவ்வளவுதான்.
இவங்க எதுக்கு சண்டை போடுவாங்க அவங்க
எனக்கு அதெல்லாம் பிடிக்கும்.
பிரதர் நீங்க
அந்த மண்ணங்கட்டில
ப்ரோ, நீ ஆஃப் பண்ணுங்க
கூட்டு போங்க brother. Hello,
camera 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 ப்ரோ.
வேண்டாம் வேண்டாம், ஆஃப் பண்ண வேண்டாம். அவர்தான் மெயினா சூப் பண்ணிடுங்க.
ஏய்
ஏங்க இப்ப நீங்க போறதா இல்லையா? எரிச்சல் எடுத்துக்காதீங்க. போறதா இல்லையா? எரிச்சல் எடுத்துக்காதீங்க. கிளம்புங்க நீங்க.
டேய், நீ ஏன்டா
அதெல்லாம் முடியாது,
என்ன உட்கார்ந்து தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க?
டேய் கிளம்பு கிளம்பு
முடியாது.
நான் தான் சாரி கேட்கறேன், prank பண்ணதுக்கு சாரி
கிளம்பு.
ஆமா, கிளம்பு, இங்க கிளம்பு, கிளம்பு, இங்க கிளம்பு.
முடியவே முடியாது. நான் சொன்னா சொன்னதுதான், முடியாது.
தண்ணி எடுத்து ஊத்திடுவா.
ஊத்துருங்க, பாக்குறேன், ஊத்துங்க.
என்ன பிரச்சனை? நான் பொறுமையாவே பேசுறேன். என்ன பிரச்சனை உங்களுக்கு? என்ன வேணும்?
நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் என்ன பிரச்சனைன்னு எல்லாமே சொல்லிட்டேன்.
இல்ல என்ன வேணும் உங்களுக்கு?
நீங்க தான் வேணும்.
என்ன படத்தோட எல்லாம் பேசிக்கிட்டு இருக்குது.
எனக்கு டைம் இல்ல. நீங்க என்ன சீக்கிரம் பேசுங்க.
நீங்க ஏந்திருங்க. ஹலோ, நீங்க நீங்க ஏந்திருங்க.
டைம் இல்ல, டைம் இல்ல, டைம் இல்ல.
நீங்க ஏந்திருங்க, ஏந்திருங்க, நீங்க ஏந்திருங்க.
இப்ப என்ன சொல்ல போற?
கையெடுங்க ஃபர்ஸ்ட், கையெடுங்க.
நீங்க நீங்க போங்க. என்ன சொல்ல போற?
ஏங்க நான் தான் prank சொல்லிட்டேன். திரும்ப திரும்ப ஏங்க டென்ஷன் பண்றீங்க?
அத நீங்க போங்க. உங்களுக்கு பேச நீங்க இந்த டாபிக்ல இல்ல, நீங்க போங்க.
நீ இரு, நீ இரு. கையெடுங்க, கையெடுங்க ஃபர்ஸ்ட்.
மாமா இங்க பாரு மாமா, ஏன் கிளம்பு, டேய்
உங்களுக்கு என்ன பிரச்சனை?
நீங்க இப்ப என்ன பண்ண போறீங்க?
போ கிளம்பு, கிளம்பு, போமா, கிளம்பு, கிளம்பு, கிளம்பு.
இல்ல என்ன என்ன பொண்ணு பொண்ணுன்னு பாத்துட்டு ஓவரா பேசிட்டு இருக்கீங்க.
டேய் போ, டேய் கிளம்பு, கிளம்பு, போ, கிளம்பு, போ, கிளம்பு, நீ நிக்காத, கிளம்பு.
என்ன பிரச்சனை உங்களுக்கு? சட்டையை பிடிக்கிறீங்க.
டேய்
என் ஆபீஸ் வந்து என்னைய சாயா சட்டையை பிடிப்பீங்களா?
ஆமா, பிடிப்பேன்.
நீங்க நீங்க கிளம்புங்க ஃபர்ஸ்ட். தயவு செஞ்சு கிளம்புறீங்களா?
அதெல்லாம் முடியாது,
எப்பா சாமி, நீங்க தயவு செஞ்சு கிளம்புங்க. உங்க prank பண்ணது பெரிய தப்பு.
அதெல்லாம் முடியாது. நீ வர, அவ்வளவுதான். இப்பவே வந்துரு.
இதெல்லாம் முடிச்சுக்கிற. டேய்
உடச்சிருவோம் மண்டையில. ஆனா ஓவரா பண்ணிட்டு இருக்கீங்க.
என்னடா டேய், போமா, நீ கிளம்பு.
என்ன ஓவரா பண்ணிட்டு சட்டையை பிடிச்சு இழுக்கிறீங்க.
அது எப்படி போக முடியும்? அப்படியே அடிக்க வருவாரா?
எதுக்கு சட்டையை பிடிச்சு? நீ ஏமா அப்புறம் வந்த?
சரி, நீங்க அடிங்க, பாக்குறேன். நீங்க அடிங்க,
டேய் என்னடா பைத்தியத்தை
என்ன அடிங்க?
நீங்க அடிங்க, பாக்குறேன்.
நீ போமா.
போங்க.
நீங்க போங்க, உங்ககிட்ட நான் பேசல, நீங்க அடிங்க.
உங்க ஃப்ரெண்டு சொல்லிதான் பண்ணான்னு சொல்ற, எதுக்கு நீங்க ஓவரா பண்றீங்க? அப்படியே ஆஹ் வந்து
பா என்ன நீங்க
நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன்.
பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க.
நீங்க இப்ப இதுக்கு ஒரு பதில் சொல்லுங்க.
என்ன பதில் சொல்லணும்? என்னங்க சொல்லணும்?
நீங்க இப்ப வரீங்களா இல்லையா?
எங்க வரணும்?
நான் தான் ஆல்ரெடி சொல்லிட்டேனே.
எதுக்கு வரணும்? எதுக்கு நான் எங்க வரணும்?
நீங்க ஏன் வரணும்னா?
என்னால வர முடியும்? உங்களால உங்களால என்ன முடியுமோ பண்ணிக்கோங்க.
சரி, ஓகே. ரெண்டு சரி சரி ரெண்டே நாள் டைம், ரெண்டே நாள் டைம். நான் ஃபோன் பண்ணி நீங்க ரெஸ்பாண்ட் பண்ணலைன்னா திரும்ப இங்கதான் வருவேன்.
வர முடியாது, வர முடியாது, வர வர முடியாது.
அதுக்கப்புறம் நடக்கிறது ஒரு கேமரால நாலு கேமரா வரும்.
என்ன பண்ணுவீங்க? வர முடியாது.
அதுக்கப்புறம் ரெண்டு கேமரா, ஒரு கேமரால நாலு கேமரா வரும்.
நாலு கேமரா வச்சு என்ன பண்ணுவீங்க?
பாக்குறீங்களா? பாக்குறீங்களா?
நான்
மா நீ கிளம்பு,
அதெல்லாம் பாத்துக்கிறேன்.
நீங்க எடுக்கிறீங்க, நீங்க வீடியோ எடுங்க, நாம தான் எடுப்போம் வீடியோ.
ஆஹ் பாக்கலாம் பாக்கலாம், அப்ப பாக்கலாம்.
என்ன பார்க்கலாம்? என்ன பார்க்கலாம்?
டூ டேஸா?
நான் தான் prank பண்ண சாரி இல்ல, நான் சாரி சொல்லிட்டு prank பண்ண திருப்பி வந்து ஏன் பிரச்சனை பண்றீங்க?
போமா, நீ போமா, கிளம்பு, கிளம்பு. மா நீ கிளம்பு, மா மாதிரி
ஏங்க, நீங்க போய் கிளம்புங்க, போங்க.
சரி, okay
ஆயிடுச்சு.
அப்புறமா பேசிக்கலாம்.
okay okay two days time, two days தான்.
என்ன ஹலோ.
மா.
வாங்க.